நாளின் செய்யும் வினைதானின் செய்யும் என நாடி வந்த கோளின் செய்யும் கொடுங்கூற்றின் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் sri kuberun tv நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.
நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் வார ராசி பலன்கள் செப்டம்பர் பதினாறு முதல் செப்டம்பர் இருபத்தி ரெண்டு வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. mithuna rasi காலபுருஷனுக்கு மூன்றாவது ராசி. புத பகவான் ஆட்சி பெறும் வீடு. மிருகசீரிஷம் மூன்று நான்கு பாதங்கள், திருவாதிரை புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் உள்ளடக்கியது. ராசிநாதன் மூணாம் இடத்துல நாலு நாளும் சிம்மத்தில், வார கடைசியில் கன்னியில் மூணு நாளும் அமர்ந்து குரு பார்வையில் இருக்கார். முயற்சி ஸ்தானம் அப்புறம் நாலாம் இடம், அது அவருடைய வீடு வேற, உச்சமடைகிறார். இப்போ ராசிநாதன் நல்ல நிலையில் இருக்கிறதால கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான காலம். ஆனால் ராசியில் செவ்வாய் இருக்குது. பழக்கத்தை விட மாறாக நீங்கள் எப்போவுமே ரொம்ப சாஃப்டாக ஒரு சைலண்ட்டாக சாதிக்கக்கூடியவர்கள். அதிகப்படியான ஒரு சுறுசுறுப்பு இருக்காது. ஆனால் அதே நேரத்தில் ரொம்ப எச்சரிக்கையாக பணியாற்றுவீங்க. இப்போ செவ்வாய் இருக்கிறதால வழக்கத்தை விட உங்களுக்கு சுறுசுறுப்பு அதிகமாக இருக்கும். கொஞ்சம் அதை மெத்தனப்படுத்திக்கிட்டால் போதும். மற்றபடி மூணாம் இடம் ராசிநாதன் இருந்தாலும் சனி பார்வையில் இருக்குது. அதனால் இளைய சகோதர சகோதரிகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். எடுக்கிற காரியங்களில் க தடைபடும், காலதாமதம் ஆகும். மற்றபடி நாலாம் இடம் ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. ராசிநாதன் உச்சநிலை பெறுகிறார், ரொம்ப சிறப்பு. இந்த மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரம் சாதிக்கக்கூடிய ஒரு வாரமாக அப்படின்னா கண்டிப்பாக சாதிப்பீங்க, பெரிய லெவலில் சாதிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். உச்சமடைகிறார். அதோடு மட்டுமல்ல, குரு பார்வை பெறுகிறார். அஞ்சாம் இடத்து அதிபதி சுக்கிரனும் ராசியில் வந்து நீச்ச பங்கம் பெறுவதால் இந்த ராசி அன்பர்களுக்கு ரொம்ப சிறப்பான காலம். பிள்ளைகளால் வளர்ச்சி, பிள்ளைகளுடைய கல்வி மிக சிறப்பாக அமையும். பாருங்கள், வண்டி வாகனங்கள் ஒரு சிலர் பழசை விற்றுட்டு புதுசு வாங்குவீங்க. வீடு வாசல் வாங்க, இல்லை ஃப்ளாட்டு வாங்க, வீடு கட்ட முனைவீர்கள். அது கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகக்கூடிய ஒரு அமைப்பாக என்று சொன்னால் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகக்கூடிய ஒரு நிலை.
பிள்ளைகளுடைய கல்வி, ஆராய்ச்சி கல்வி, உயர்கல்வி மிக சிறப்பாக அமையும். தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம். சினிமா மற்றும் தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரியில் வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கு ஒரு பொற்காலம் என்று சொல்லலாம். வேலைவாய்ப்பு இல்லாதவர்களுக்கு வேலைவாய்ப்பு தேடி வரும். அரசு துறை, அதாவது வங்கிகளில் பணிபுரிபவர்கள், இன்சூரன்ஸில் பணிபுரிபவங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இந்த தங்கம், அதாவது ஆர்னமெண்ட்ஸு, நகை வியாபாரிகள், உற்பத்தியாளர்கள், துணி வியாபாரிகள், உற்பத்தியாளர்கள், இவங்களுக்கெல்லாம் கூட ஒரு அமக்கலமான காலம், சிறப்பான காலம். நாலாம் இடத்தில் சூரியன் இருந்து குரு பார்வை பெறுவது என்பது சிறப்பு. அரசாங்க ஊழியர்களுக்கு ஒரு அற்புதமான காலம். ஏன்னா அங்கிருந்து சூரியன் புதன் புதாதித்ய யோகம் ஏற்பட்டு பத்தாம் இடத்தை பார்ப்பதால் கல்வி நிறுவனங்கள், கல்விக்கூடங்கள், கல்வியாளர்கள், கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள், அரசு துறையில் ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், கடைநிலை ஊழியர்கள், இவங்களுக்கெல்லாம் ஒரு பொற்காலமாக அமையப்போகிறது. மற்றபடி உங்களுக்கு அஞ்சாம் இடத்து அதிபதி நாலில் இருக்கிறார். அதாவது பூர்வீக சொத்து விற்கணுமா, யாராவது காத்துக்கிட்டு இருக்கீங்களா? பூர்வீகத்தில் வீடு விற்கணும், இடம் விற்கணும், நிலம் விற்கணும்னு காத்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பான நல்ல விலை போகக்கூடிய ஒரு காலமாகத்தான் இது அமைகிறது. எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம் செல்ல விரும்பும் அன்பர்கள் தாராளமாக செல்லலாம். மற்றபடி எட்டாம் இடம் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். வரா கடன்கள் வசூலாகும். இன்சூரன்ஸ் பணம் கிளைம் ஆகி கைக்கு வரக்கூடிய காலகட்டம். வாரிசே இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து பத்து நகை நட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பெயருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் ஒரு சிலருக்கு அமையும். ஒன்பதாம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறார், வக்ரகதியில் இருக்கார். தந்தைக்கும் உங்களுக்கும் இடர்பாடுகள், பிரச்சனைகள் வரும். தந்தை வழி சொந்தங்கள், அதாவது பங்காளிகள் கூட பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் இருக்கிறது. யோக பாக்கியங்கள் குறைவு ஏற்படக்கூடிய ஒரு நிலை. அதை காம்பன்சேட் பண்ணுறதுக்கு அதிகப்படியான உழைப்பு தேவைப்படுகிறது. குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக வேணும். மற்றபடி பத்தாம் இடத்துல ஒரு பா பாவியாவது இருக்கணும், இல்லை ஒரு பாம்பாவது இருக்கணும்னு சொல்லுவாங்க. பாம்பே இருக்குது ராகு பகவான். அப்போது அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான காலம். மற்றபடி பார்த்திங்கன்னா புதன் உச்சமாக இருந்து சுக்கிரனும் நல்ல நிலையில் இருக்கிறதால ஜோதிட துறையில் இருப்பவர்கள், யூடியூப் நடத்தி கொண்டிருக்கும் அன்பர்கள் அத்துணை பேர்களுக்கும் சிறப்பான காலம். ராகு இருக்கிற இடத்த விரிவாக்கம் பண்ணுவார், எக்ஸ்டெண்ட் பண்ணுவார். நூறுரூபா எதிர்பார்க்குற இடத்துல நூறுரூபா கட்டே கிடைக்கும். அப்போ சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்ல ஏனோ தானோன்னு நீங்கள் பண்ணாலும் அது ரெட்டிப்பு வருமானத்தை பெற்றுத்தரும். வெளிநாட்டில் போய் பண்ணுறேன், இல்லை அந்நிய எக்ஸ்போர்ட்டிங் இம்போர்ட் பண்ணுறேன், ரொம்ப நல்லா இருக்கும். பதினோராம் இடத்தை சனி பார்ப்பதால் மூத்த சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படும். மற்றபடி இந்த குரு பகவான் பனிரெண்டில் இருக்கிறது ஏழாம் இடத்து அதிபதி. மனைவியால் செலவினங்கள் ஏற்படும். மற்றபடி நண்பர்களால் கூட செலவினங்கள் ஏற்படும். மற்றபடி தொழில் ரீதியாக நீங்கள் தொழிலை விரிவாக்கம் பண்ணுறீங்க, இல்லை அதில் ஏதாவது இன்டி ஒரு செலவினங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நிலை. மற்றபடி சுப செலவாகத்தான் இது அமையப்போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. நீங்கள் இந்த வாரம் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஈஸ்வரனை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.